Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து இப்போ மீனா கிட்ட வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க அங்கே பார்வதி வீட்டுக்கு பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்கல்ல, அங்கே சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மீனா சொல்கிறாங்க, இப்போவே எடுத்துகிட்டு போயிடுங்க, இப்போயே செஞ்சிட்டேன்ல, எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க சொல்கிறாங்க, வீட்டில் உட்காந்துருக்க நீ வந்து சுட சுட சாப்பிட்ணும், வேலை பார்க்குற நான் வந்துட்டு ஆறி போனதை சாப்பிட்ணுமா? எனக்கு ஆறி போனதை சாப்பிட்டாக்கா எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது, அதனால் வந்து சுட சுட சமைச்சி எனக்கு எடுத்துக்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, அவள் மீனாவும் தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, வீட்டில் உள்ள வேலையும் பார்க்குறா, பூவும் கட்டிக்கிறா, அவளும் தானே வேலை பார்க்குறா அப்படின்னோடனே வந்து வீட்டில் இருந்து தானே வேலை பார்க்குறா, பூ கட்டுறது வீட்டு வேலை பார்க்குறதெல்லாம் ஒரு வேலையா, அதெல்லாம் தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு அங்கே வந்தாலே ஆச்சு அப்படின்னா மீனா வந்து ஃபஸ்ட்டு வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அண்ணாமலை வந்து நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், என்கிட்ட கொடுமான்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் மறுபடியும் மாமனார் கஷ்டப்படக்கூடாதுன்னு மீனா வந்து சரி ஓகே நானே எடுத்தாந்து தரேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. பார்வதிக்கும் எனக்கும் சமைச்சி எடுத்துக்கிட்டு வா அப்படின்ட்டு போயிட்டாங்க அவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்ருதியும் அண்ணாமலையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் அண்ணாமலையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மீனா வந்து விஜயாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இப்போ ஸ்ருதி வந்து கேட்குறாங்க, மீனா வந்து இந்த அளவுக்கு எல்லாரையுமே வந்துட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க, அப்படி இருந்தும் எதுக்கு ஆண்டி வந்து மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மாமனார்கிட்ட கேட்குறாங்க ஸ்ருதி. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, நான் பார்த்து கூப்பிட்டு வந்த மருமவ மீனா, அதனால் அவளுக்கு பிடிக்கல, அதுவும் ஏழை வீட்டு பொண்ணுங்கிறதுனால அவளுக்கு ரொம்ப பிடிக்காம ஆயிடுச்சு, என்னைக்காவது ஒரு நாள் இதெல்லாம் மாறிடும், கண்டிப்பாக விஜயா ஒரு நாள் மீனாவை புரிஞ்சிக்குவா, மீனாவும் அவள் திட்டுறதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் மீனாவுக்கு நல்லா மரியாதை கொடுக்குறா, ஆனால் மீனா வந்து அவள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா, அது அவளுக்கு புரியல, என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுக்கிற நாள் வரும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க ஸ்கூட்டியில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசானவர், அவர் இந்த செருப்பு தைக்கிற வேலை பார்த்துட்ருக்காருன்னு நினைக்கிறேன். வியாபாரமே இல்லை, 2-3 நாளாக வியாபாரம் இல்லை போல். அவரும் அவங்க அந்த ஒரு தாத்தாவும் ஒரு பாட்டியும் அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா பாட்டி வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. இவர் வந்துட்டு, அம்மா எந்திரிம்மா, மயக்கத்தில் படுத்துருக்காங்க, பசி மயக்கத்தில், அம்மா எந்திரிம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன், ஒன்றுமே வியாபாரம் இல்லைம்மா, நான் என்னம்மா பண்ண முடியும், நான் வந்துட்டு டீ வாங்கி கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் ஐயோ அப்படின்ட்டு அழுதுகிட்டு இருக்காரு. பொண்டாட்டியை எழுப்புறாரு. பசி மயக்கத்தில் அவங்க படுத்துட்டு இருக்காங்க. மீனா இதை பார்த்துட்டு டக்குன்னு ஸ்கூட்டியை நிறுத்திட்டு அங்கேருந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு 2 நாளாகவே ஒன்றுமே வேலை இல்லைம்மா, நான் வந்து உட்காந்துருக்கேன், ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க முடில, என் பொண்டாட்டி தாம்மா அவள் மயக்கத்தில் பசி மயக்கத்தில் படுத்துருக்காம்மா, நான் என்னம்மா பண்ண முடியும், என் பிள்ளைங்கள்லாம் என்னை கை விட்டுட்டாங்க, 5 பைசா கூட கையில் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே மீனா என்ன பண்ணுறாங்க, அவங்க மாமியாருக்கு எடுத்துகிட்டு போன சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து இவங்க 2 பேருக்கும் சாப்பாடை போட்டுடுறாங்க. 2 பேரும் சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துறாங்க. நீ வந்துட்டு உன் வம்சமே தலைக்கும், உன் குழந்த குட்டியோட சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு வாழ்த்துறாங்க. அப்புறம் மீனா கொண்டாந்து பணம் கொடுக்குறாங்க கையில். 2-3 நாளைக்கு செலவுக்கு இதை வச்சுக்கோங்க, நான் டெய்லிக்கும் இந்த பக்கமாக தான் போவேன், உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு காசு செலவுக்கு கொடுக்குறாங்க. வேணாம் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இப்போ விஜயா வேற ஃபோன் பண்ணுறாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டியா இல்லையான்னு. இப்போ இவங்க திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன்னு போய் சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பரதநாட்டியம் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரதியும் அந்த தீபக்கும் 2 பேரும் லவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எனி டைமும் தீபக் வந்துட்டு ரதி பக்கமே தான் திரும்பிக்கிட்டு இருக்காரு. இவங்க பரதநாட்டியம் சொல்லி கொடுக்குறவங்க, தீபக் கழுத்தை நேராக வச்சு நீ ப்ராக்டிஸ் பண்ணு, எதுக்கு இந்த பக்கமே சாஞ்சிக்கிட்டு திரும்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு. என்னன்னே தெரில எனக்கு, இந்த பக்கம் கழுத்து திரும்பிக்கிட்டு இந்த பக்கமே தான் போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இப்போ இந்த பக்கம் டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க 2 பேரும் லவ் பண்ணுற விஷயம் இன்னும் அங்கே தெரியல. விஜயா வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மனோஜி கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, மனோஜிக்கு வந்து ஒருத்தர் அங்கேருந்து கடைக்குள்ளே வராரு. கடைக்குள்ளே வந்துட்டு ஒரு லெட்டரை கொடுக்குறாரு. அந்த லெட்டரை கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. மனோஜ் அந்த லெட்டரை படிக்கிறாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குன்னா, உங்கள் அம்மாவுக்கு வந்து மாரடைப்பு வந்துடும், உங்கள் தம்பி வந்து ஒருத்தன் கொலைகாரன் ஆக போகிறான், நீ வந்து தற்கொலை பண்ணி சாக போகிற அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. இவர் படிச்சுட்டு நிமிர்ந்து பார்க்குறாரு, ஆளை காணும். உடனே இங்கேருந்து ஓடுறாரு தேடிக்கிட்டு. ஓடினோடனே ஒரு டீ கடையில் அந்த ஆள் நிற்கிறாரு. நின்னோடனே, யோ இந்த லெட்டரை யார் கொடுத்தது, எவர் கொடுத்தது, உன் இஷ்டத்துக்கு இதெல்லாம் கொடுத்துட்டு நீ பெட்டிக்கு இங்கேருந்து வந்துட்ட அப்படின்னோடனே, இந்த லெட்டரு யார் கொடுத்தாங்கன்னு உனக்கு தெரியணுமா, அப்போ டீ குடித்ததுக்கு காசு கொடு அப்படின்னோடனே, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னோடனே, அப்போ இந்த லெட்டரில் யார் இந்த லெட்ரு எழுதுனாங்க இதெல்லாம் உனக்கு தெரியணும்ல, அப்போ டீ குடித்ததுக்கு காசு கொடு அப்படின்னோடனே இங்கேருந்து போய் டீ குடிக்க காசு கொடுக்குறாரு. எவ்வளோதுன்னு கேட்டால் 80 ரூபா. 80 ரூபாவா, ஒரு டீக்கு 80 ரூபாவா அப்படின்னா, அவன் டீ சிகரெட்டு போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்ருக்கான், 80 ரூபா அப்படின்னு. 80 ரூபா பர்ஸுலேருந்து இப்படி எடுத்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்குறாரு, ஆளை காணும். அங்கேருந்து ஓடியாந்து வந்து டீ கடையில் 4 பேர் நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட இங்கே நின்னாரு, அவரை காணும், எங்கே போனாருன்னு. ஓஹோ அவருக்கு மரியாதையெல்லாம் கொடுக்குற, அவரை தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவர் யார்? அவர் வந்துட்டு ஒரு லெட்ரு என்கிட்ட கொடுத்தாரு, எங்கே போனாருன்னே தெரில, அவரை தான் விரட்டிக்கிட்டு வந்தேன். ஓஹோ ஷோரூமில் வந்து ஒரு லெட்ரு கொடுத்துட்டு வந்தார், ஆனால் வந்து இப்போ இந்த இடத்துல நின்னார், ஆளை காணும். ஏய் லூசாயா நீ, அவன் வந்துட்டு ஒரு திருடன், ஜெயிலேருந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்தான், உன் ஷோரூமையும் கண்டுபிடிச்சிட்டானா, ஓகே ஓகே பார்த்து நடந்துக்கோ, அவன் வந்துட்டு ஒரு திருடன், உன்கிட்ட வந்து இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடுவான், அதனால் உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. மனோஜிக்கு ஒன்றுமே புரியல, இது யார் கொடுத்த லெட்டராக இருக்கும், இது மாதிரி நடக்குமோ, இதில் எழுதியிருக்கிறதெல்லாம் அம்மாவுக்கு வேற மாரடைப்பு வரும்னு எழுதியிருக்காங்க, வந்து உன் தம்பி வந்து கொலைகாரன் ஆக போகிறான்னு எழுதியிருக்காங்க, நம்ம தற்கொலை பண்ணிட்டு சாவோன்னு எழுதியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையில நடக்குமா என்னமோ தெரிலையேன்னு பயந்துக்கிட்டு இருக்காரு நம்ம மனோஜி. ஆல்ரெடி ஒரு லெட்டர்லேயே ஒரு பயந்து போய் உட்காந்துருக்காரு. இது ரெண்டாவது லெட்ரு இப்போ இதோட இருக்குது. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மீனா வந்து சாப்பாடை வந்து அந்த பாட்டி தாத்தாவுக்கு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த பார்வதிக்கும் விஜயாவுக்கும் கடையில் வாங்கி கொண்டே ஏதோ சாப்பாடு கொடுத்துருப்பாங்க போல். கடையில் வாங்கி கொண்டே கொடுத்த சாப்பாடு வந்து இவங்களுக்கு ஒத்துக்கலை போல் விஜயாவுக்கு. வீட்டில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை வந்து அங்கே வயசான பாட்டி தாத்தா இருந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னோடனே, நீ வந்துட்டு கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறியா, இன்னும் என் வீட்டு சாப்பாடை கொண்டே அங்கே கொண்டே நீ தானம் தர்மம் பண்ணியிருக்கியான்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, மீனா பண்ணது வந்து 100க்கு 100 கரெக்டு, ஒரு வயசானவங்க வந்துட்டு பாவம் சாப்பிட்டதுல எவ்வளோ புண்ணியம் தெரியுமா அப்படின்னு சொல்லி, அதை வந்துட்டு என் வீட்டு சாப்பாடை கொண்டே இவ எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல விடு, அதுக்கு என்ன பண்ண முடியும், யார் வீட்டு அரிசியில் யார் சாப்பிட்ணுன்னு எழுதியிருக்கோ அவங்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு அண்ணாமலையும் முத்தும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. நாளைக்கு தான் தெரியும் மீனா என்ன சாப்பாடு வாங்கி கொண்டு போய் விஜயாவுக்கு கொடுக்குறாங்கன்ட்டு. எல்லாருமே இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எல்லாருமே சாப்பாடு காலையிலே எடுத்துக்கிட்டு வேலைக்கு போய் தான் சாப்பிட்ணுங்கிற நிலமை எல்லாருக்குமே வந்துருச்சு. எல்லார் வீட்லேயுமே ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. பசங்க முதற்கொண்டு வேலைக்கு போகிறாங்க. சாப்பாடு கிடச்சா போதும்னு எல்லாருமே காலையில் ரெடி பண்ணுறது தான் லஞ்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் காலையில் ரெடி பண்ணி கையில் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அந்த அவசர உலகத்தில் நம்ம விஜயாவுக்கு வந்து சுட சுட சாப்பிட்டா தான் உடம்புக்கு ஒத்துக்குமா, சூடாக தான் சாப்பிடுவாங்களாம். பார்த்துக்குங்க. அவங்க வேலை, அவங்க பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அங்கே போகிற இடத்துக்கு கையில் ஏதோ ஒரு சாதத்தை எடுத்து கலரி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அப்படி இல்லையா பார்வதி வீட்டில் வந்து சாப்பாடு சொல்லிவிட்டு காசு கொடுத்துட வேண்டியதான். பார்வதி வீட்டில் சாப்பாடு சமைச்சு சாப்பிட வேண்டியதான். அதை விட்டுட்டு மீனா சும்மா இருக்காங்க, சும்மா வீட்டில் சும்மாவாக இருக்காங்க, பூ கட்டுறாங்க, பூ கட்டிட்டு தானே இருக்காங்க, வீட்டு வேலை பார்க்குறாங்கல்ல. அதை அவங்களும் வாயை திறந்து பேசுகிறது கிடையாது மீனாவும். இதோட இருக்குது. ஆனால் என்றைக்கு தான் இந்த விஜயா வந்து இந்த மீனாவை புரிஞ்சு ஏற்றுக்குவாங்களோ தெரில. ஆனால் அண்ணாமலை சொல்கிற மாதிரி அந்த நாள் ஒரு நாள் வரும் அப்படிங்கிறாரு. இது என்றைக்கு தான் வருதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மனோஜுக்கு தான் புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. மனோஜ் இந்த லெட்டரை பார்த்து பார்த்து இந்த மனுஷன் அந்த பாதி அதுலேயே செத்துருவார் போல் இருக்கு. பார்க்கலாம். இந்த லெட்டர்லாம் யார் தான் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த பிஏ ஒருத்தர் ரோஹிணிக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பார், அந்த பிஏ தான் அந்த லெட்டரெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாரா, இல்லை ஒருவேளை வேறு யார் கொடுக்குறாங்கன்னு நமக்குமே கண்டுபிடிக்க முடியல. இது பார்க்கலாம், இது என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரில. மனோஜ் இது மூலியமாகவே ஏதாவது மைண்டு அப்செட் ஆகிடுவாரோ என்னமோ தெரில அவருக்கு. இதே மாதிரியே வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதையே நினச்சி குழம்பிக்கிட்டே இருந்தால் சில பேர் மனசு ஒரு மாதிரி இதாகிடும். அதை மாதிரி ஆகிடுவாரோ என்னன்னு தெரில. பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.